இவன் மேல நீ புகார் கொடுத்தியோ அதுல இருந்து கொஞ்ச நஞ்ச இறக்கமும் போயிடுச்சு. இருந்தாலும் நீ வரக்கூடாது.
படபடன்னு இருக்கு.
என் புருஷனும் இவ புருஷனும் கூட தான் அங்க ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருக்காங்க. எங்களுக்கும் வருத்தம் இருக்கதாங்க செய்யுது. நாங்க அமைதியா தானே இருக்கோம். நீங்க எதுக்கு இம்புட்டு பதறீங்க?
உனக்கு கல் நெஞ்சு ஒரு பிரச்சனை இல்லல்ல?
இல்ல.
பயமா இருக்கு மாமா. அடிச்சாங்களா?
அவங்க வீட்டுக்கு எதிரா கம்ப்ளைண்ட் கொடுத்தா கேஸ வாபஸ் வாங்கிட்டாங்க.
அப்பே மேல ஒருத்தன் கை வச்சிருக்கான் போய்.
எல்லாருமே ரிலீஸே வெளியில் வந்துடுறாங்க. ராஜி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அதனால தான் மட்டும்தான் ரிலீஸ் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா தங்கமயில் அழுதுட்ருக்காங்க. தங்கமயில் அழுதுற பார்த்துட்டு மீனா வந்துட்டு ஏன் அழுற, என் ஹஸ்பண்டு இவ ஹஸ்பண்டு எல்லோரும் அங்கே உள்ளுக்குள்ளே தானே இருக்காங்க, நாங்களே அழாமல் நின்றுட்டுருக்குறோம், நீ மட்டும் ஏன் அழுகிற அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தங்கமயிலோட அம்மா உனக்கு தான் எந்த ஒரு பாசமும் இல்லை, நீ தான் கல் நெஞ்சுக்காரி அப்படின்னு இருக்கிறவங்க எல்லோரும் இப்படியே இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவை குத்தி கட்டி பேசிடுறாங்க. மீனாவுக்கு வந்து நாம் ஏன் இதை சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ரிலீஸ் ஆகி வந்துடுறாங்க. தங்கமயில் போய் நான் ரொம்பவுமே பயந்துட்டேன்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுட்ருக்காங்க. இந்த மாதிரி இன்றைக்கான எபிசோட் இருக்குது.